மாவட்டத்தில் உள்ள தொடுவாய்களில் மற்றொரு தொடுவாயாக இருக்கின்றது இந்த சாலை முகத்துவாரம். குறிப்பாக மழைக்காலங்களிலே அதிகளவான நீர் தேங்கி வருகின்ற நிலைமையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களால் மாவட்டத்தினுடைய மழை வீழ்ச்சியால் கிடைக்கப்பெறுகின்ற குளங்களினுடைய கழிவு நீர்கள் கடலை சேர்கின்றது வழமை. அந்த வகையிலே புதுக்குடியிருப்பு புதுக்குடியிருப்பினுடைய பின்பகுதிகள், அதே போன்று கரைத்துறைப்பற்றினுடைய அம்பலவன் பொக்கனை மாத்தளனுக்கு இடைப்பட்ட நந்திக்கடல் வழியூடாக வருகின்ற அந்த கலப்பினூடாக வந்து இந்த சாலை முகத்துவாரத்திலேயே அந்த நீர்கள் கடலை சேர்கின்றமை வழமையாக இருக்கின்றது. வருடந்தோறும் வட்டுவாகல் வெட்டிவிடப்படுவது போன்று இந்த சாலை முகத்துவாரமும் தானாக உடைக்கப்படாத நிலைமையிலே வெட்டி கடலுக்குள் நீர் அனுப்பப்படுகின்ற நிலைமை தொடர்ச்சியாக இருக்கின்றது. ஆனாலும் இம்முறை அதிக மழை வீழ்ச்சி காரணமாக இருபத்தி ஏழாம் திகதி மாலை இரவு வேளையிலேயே நீர்வரத்து அதிகரித்த நிலைமையிலே இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற நாயாறு, வட்டுவாகல், சின்னாறு மற்றும் இந்த சாலை போன்ற இந்த கலப்புகள் தானாகவே உடைப்படுத்தி கடல் நீர் கடலுக்கு, அதாவது மழை நீர் கடலுக்குள் செல்கின்ற சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஆனாலும் அந்த கடல் அலையினுடைய வேகம் அதிகமாக இருந்த காரணத்தினால் அந்த நீர் கடலுக்குள் செல்வதில் தாமதம் ஏற்பட்டதே முல்லைத்தீவில் அதிகமான வெள்ளப்பெருக்கு ஏற்பட காரணமாகவும் இருந்தது. இவ்வாறான பின்புலத்திலே இந்த நாங்கள் இப்போது நிற்கின்ற இந்த சாலை முகத்துவார பகுதியிலே உங்களுக்கு தெரிகின்றது, அங்காலே ஒரு தொலைத்தொடர்பு கோபுரம் இருக்கின்றது. அதற்கு கீழே ஒரு கடற்படை முகாம் இருக்கின்றது. அந்த முகாமிலே கடமையாற்றுகின்ற கடற்படை அதிகாரிகள் ஐவர் இந்த இடத்திலே நின்றபோது அதிக நீர்வரத்து வருகை தந்ததை அவதானிக்காமலோ அல்லது ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த கடற்படை சிப்பாய்களை இந்த நீர் வருகை தந்த வெள்ள நீர் கடலுக்குள் அடித்து சென்று ஐவர் காணாமல் போயிருந்த நிலைமை காணப்படுகின்றது. இதுவரை அந்த ஐவர் தொடர்பிலும் எந்த விதமான தகவல்களும் கிடைக்கவில்லை. ஒருவருடைய உடலம் கரையொதுங்கி இருப்பதாக தகவல் இருந்திருக்கிறது. ஆனாலும் அதனை இதுவரை என்னால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் இன்னும் நான்கு பேருடைய நிலைமை என்னென்று தெரியவில்லை. மொத்தமாக ஐந்து பேர் இங்கே கடலிலே அடித்து செல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதனை கடற்படையினரும் ஐந்து பேர் காணவில்லை என்ற தகவலை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். அவ்வாறான பின்னணியிலே இந்த இடத்தினுடைய தற்போதைய நிலைமை தொடர்பில் பார்வையிடுவதற்காக இங்கே வருகை தந்திருந்தேன். அந்த காணொளிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே என்னுடைய சேனலுக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவு எனக்கு பெரு உதவியாக இருக்கும். அந்த வகையில் என்னுடைய Shanmugam Thavaseelan என்கின்ற இந்த யூடியூப் சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து நான் பதிவிடுகின்ற காணொளிகளை நீங்கள் பார்வையிட முடியும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எவிட நீங்கள்? ஆ, என்ன இது? என்னத்துக்கு மீன் இது? ஆ, இல்லை இல்லை, இந்த மீன் என்ன மீனை போடுறீங்க நூலில்?
பொழுதுபோக்கு வந்து இது மீன் பிடிக்கிறேன்.
இதை போட்டு மீன் பிடிக்கிறது அப்படியா? இதை போட என்ன பெரிய மீன் வரும் அப்படியா? தூண்டில் அப்படியா? சிறிய மீன்களை கடலுக்குள் அனுப்பி பெரிய மீன்களை பிடிக்கின்ற ஒரு சம்பவமாக இருக்கின்றது பாருங்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் அழகிய பகுதிகளில் ஒன்றான சாலை பகுதியின் அழகிய தோற்றத்தையே இப்போது காண்கிறீர்கள்.